PGurus Tamil நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். மற்றுமொரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்று நம்முடைய உரையாட இருக்கிறார் அரசியல் விமர்சகர் திரு ரவி TDS அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
தமிழ்நாடு பக்கம்தான் இப்ப இந்தியாவே திரும்பி இருக்கு போல இருக்குது. அதுக்கு ஒரே காரணம்னா ஒரே பெயர் annamalai அப்படின்னு சொன்னா அது யாரும் ஒத்துப்பாங்க இல்லையா?
இல்ல, ஒரு விதத்துல அது கரெக்ட். ஆனா இதுல அமித்ஷா வந்து இறங்கி இருக்கிறதுனுடைய நோக்கம் நான் நிறைய விவாதங்கள்ல சொன்னேன். அதாவது பஞ்சாப்லயோ ஜார்க்கண்ட்லயோ வெஸ்ட் பெங்கால்லயோ கேரளாலேயோ தெலுங்கானாலேயோ தமிழ்நாட்டிலேயோ இன்னும் வந்து பெரிய அளவுல கால் வைக்கல. அதுல வந்து தெலுங்கானால கொஞ்சம் வந்திருக்கும், வெஸ்ட் பெங்கால்ல ஓரளவுக்கு வந்து கொஞ்சம் ஏற்ற இறக்கம் இருக்கு. வேற தமிழ்நாடோ அல்லது கேரளமோ அல்லது வெஸ்ட் பெங்கால் இது பஞ்சாபோ ஜார்க்கண்ட்ல கூட ஓரளவுக்கு வந்திருக்கும். இங்கெல்லாம் வந்து வர முடியாம இருந்ததுக்கு பல காரணங்கள் இருக்குங்கிறதுல இந்த அமித்ஷாவை பொறுத்த வரைக்கும் அவருடைய இது இருந்தது. இதை இந்த மாநிலங்களை பற்றி கவலைப்படாமலே தான் மூணாவது முறையும் ஜெயிச்சது. அதாவது இந்த மாநிலங்களை நாம் இன்னும் கால் பதிக்கலையே ஐயோ அப்படின்ற கவலை இல்லாம மீதி இருக்கக்கூடிய 343 சீட்ல அடிச்சு ஜெயிச்சுதான் மூன்று முறையாக பிரதமராக வந்திருக்காரு. அப்போ இப்ப ஏன் திடீர்னு அவர் வந்து தமிழ்நாட்டுல ஒரு கூட்டணி வரணும், உடனே வரணும் அப்படிங்கிற ஒரு அடிப்படைக்குள்ள வராரு? இன்னும் தேசிய தலைவர் தேர்ந்தெடுக்கப்படல. தேசிய தலைவர் தேர்ந்தெடுக்கப்படாமல் நீங்க மாநில தலைவர்களை அறிவிக்க முடியாது. இது யதார்த்தமான ஒரு உண்மை. சோ இதுல அண்ணாமலைங்கிற ஒரு இஷ்யூ வந்து வரல. ஆனால் தேர்தல் கூட்டணின்னு வரும்போது annamalai ஒரு இஷ்யூ வராங்க. தமிழ்நாட்டினுடைய உண்மையான சொரூபம், நீங்க வந்து நாட்டாக்காவை பற்றி இன்னைக்கு நீங்க நல்லா பேசலாம். விஜயை பற்றி நான் முதல்ல இருந்தே சொல்லிட்டு இருக்கேன், அவருக்கு வந்து ஆதரவு வாக்குகளை பிரிக்கக்கூடிய சக்தி இருக்கு, பெண்கள் வாக்குகளை பிரிச்சிருவாருன்னு சொல்றேன். ஆனால் 53ல 48 போய் ஒரே இடத்துல தானே உட்கார்ந்தது. அதாவது தேசியம்னு வரும்பொழுது திராவிடம்ங்கிற அடிப்படையில மாநில உரிமைங்கிற அடிப்படையில 48 கட்சி அங்கதான் போய் உட்கார்ந்தது. இன்னைக்காவது வந்து இந்த நீட்டுங்கிற ஒரு அடிப்படையில கூட அவர் போய் உட்கார்ந்துருப்பாரு எடப்பாடி. ஏன்னா நீட்டு வேண்டாம் தான் அவர் வெளில சொல்லுவாரு. ஏன்னா அவருக்கு இங்க விலக்கு வாங்க முடியாதுன்னு நல்லா தெரியும், ஸ்டாலினுக்கும் நல்லா தெரியும். ஆனா பாவம் நடிக்கிறதுக்காக சொல்லுவாரு. ஆனா இப்ப வந்து திடீர்னு இல்ல நாங்க போகல, இந்த மீட்டிங் போக வேண்டிய அவசியம் இல்லைன்னு எடப்பாடி முடிவு எடுக்கிறாரு. சோ இந்த கட்சிகள் எல்லாமே, அது பாமகவா இருக்கட்டும் தேமுதிகவா இருக்கட்டும், பிஜேபி மாநிலத்துக்குள்ள வந்ததுனால் அதற்கப்புறம் அவர்களுடைய நாட்கள் என்னப்படுகிறது அப்படிங்கிற ஒரு எண்ணம் அவங்களுக்கு ஆழ பதிஞ்சிருக்கு. உண்மையானா மகாராஷ்டிரால அப்படி இல்லை. இன்னைக்கும் சிவசேனா தான் அங்க பெரிய கட்சி, சரத்பவாருக்குன்னு ஒரு மரியாதை இருக்கு. பீகார்ல அப்படி ஒரு சுச்சுவேஷன் இல்லை, இன்னைக்கும் நிதிஷ்க்கு தான் மரியாதை இருக்கு. இது இவங்க புரிஞ்சுக்கிடல. ஒரு மாநிலத்துக்கு வந்தா பிஜேபி சாப்பிட்டுருவோம். பட்நாயக்கு கூட இந்த தேர்தல் போது ஒப்பந்தம் போடுறதுக்கு தான் அமித்ஷா ரெடியா இருந்தாரு. ஆனால் பட்நாயக் வந்து அந்த கூட்டணிக்குள்ள வரல, அதனால அந்த இடத்துல அவர் இல்லாம போனாருங்கிறது நடந்தது. ஸோ மாநிலத்தில் நல்லா நடந்துட்டு இருக்கு, ஒரு கட்சி நல்லா செயல்படுதுன்னா பிஜேபி என்னைக்குமே அதை டிஸ்டர்ப் பண்ணது இல்லை. அது இங்க இருக்கிறவங்களுக்கு புரியல, நம்பர் 1. இன்னொன்னு என்னன்னா, இந்த ஏமாத்துகின்ற அரசியலுங்கிறது பிஜேபி உள்ள வந்துட்டா பண்ண முடியாது. அது ரொம்ப சிம்பிளான ஒரு விஷயம். அது எங்கேயுமே அதுல ரொம்ப தெளிவா இருக்காங்க. ஸோ இதையெல்லாம் மனசுல வச்சுக்கிட்டு ஒரு வேலையை பண்றாங்க, உள்கூத்து பண்றாங்க. போன முறை அதிமுக பண்ணது மிகப்பெரிய தப்பு. தன்னுடைய கட்சிக்கு தப்பு, தன்னுடைய தொண்டனுக்கு தப்பு. கிட்டத்தட்ட ஒரு 11 இடத்துக்கு மேல புது புது முகங்களை நிறுத்தி வச்சு பண்ணது அது மிகப்பெரிய தவறு. இது எல்லாமே பங்காளிகள்னு காட்டி வெட்ட வெளிச்சமா காட்டிட்டு தான் எதுவா இருந்தாலும் நடந்துகிட்டு இருக்கு. ஆனால் இதுக்கு ஒரு முடிவு கட்டியாகணும். நீங்கள் சொல்றதும் போது நான் பேராசை அப்படின்னு நீங்க நினைக்க மாட்டீங்கன்னா, தவெக, நாதக, அதிமுக, பாஜக அப்படிங்கிற அடிப்படையில் இறங்குகின்ற வேலையைத்தான் அவர் வந்து பார்த்துட்டு இருப்பாரு அமித்ஷாங்கிறது என்னுடைய அபிப்பிராயம். ஆனால் அது எப்படி நடக்கிறதுங்கிறது வந்து நாளைக்கு ஓரளவுக்கு தெரிஞ்சிடும். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அவர் வந்து இந்த கூட்டணி சரிப்படுத்துறதுக்காக தான் வந்திருக்காரு. நீங்க கேள்வியில எழுப்பின மாதிரி அண்ணாமலை இஷ்யூ அப்படிங்கிறது வந்து ஒரு இஷ்யூவே கிடையாது. அண்ணாமலை உங்களுக்கு ஓப்பனா சொல்லிட்டார், நான் போட்டியிலேயே இல்லைங்க, நீங்க ஏங்க சும்மா வந்து திரும்ப திரும்ப கேட்டுட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டார். ஆடவே போறது இல்லைங்கிறவரை போய் நம்ம எப்படி இது பண்ண போறோம்? ஆனால் அவருக்கான மரியாதை, அவருக்கான மதிப்பு எப்படி இருக்கும்? அவரை புறந்தள்ளி விட்டு ஒண்ணும் நடக்காது. அப்ப என்ன பண்ணுவீங்க அப்படின்னு சொன்னா என்னுடைய அபிப்பிராயம், பிஜேபியில யாரையும் நீங்க சின்னவர் பெரியவர்னு சொல்லிட முடியாது. ஒன்னா அண்ணாமலைக்கு இணக்கமா இருக்கிறவர் தலைவராக வரலாம், அல்லது அண்ணாமலைக்கு ஒரு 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 ஸ்டெப்பு கீழே அல்லது 3 ஸ்டெப்பு கீழே இருக்கக்கூடியவர் வரலாம். நயினார் நாகேந்திரனுக்கு இப்போ வந்து 5 வருட கதையை சொல்லியிருக்கிறதுங்கிறதுல இருந்தே உங்களுக்கு ஏறத்தாழ அது புரிஞ்சிருக்கும். ஸோ
எஸ்.
இந்த மாநில தலைவர் அப்படிங்கிற பதவி வந்து இணக்கமாக இருக்கின்றவருக்கோ அல்லது இளையவராக இருக்கின்றவருக்கோ கொடுத்து விட்டு அண்ணாமலையை அப்படியே ரீட்டைன் பண்ற மாதிரியான ஸ்டெப் தான் இருக்கும். அது நீங்க ஒரு விஷயத்துல நீங்க புரிஞ்சுக்கலாம். அண்ணாமலை உங்களுக்கு வந்து ஒரு இதுல சொன்னாரு, இந்த மாதிரி நான் வந்து சித்தாந்தம் அதெல்லாம் பார்த்துட்டு இந்த கட்சிக்கு வரல, மோடியை பார்த்து தான் வந்தேன்னாரு. அந்த ராமேஸ்வரத்துல அவர் எவ்வளவு தூரத்துக்கு பக்கத்திலேயே இருந்தாருங்கிறத நீங்க பார்த்திருப்பீங்க. ஆனால் அவர் பேசும்போது எல்லாமே அவர் தான் பேசுறாரு, இன்னைக்கு வேற யாரும் பேச தொடங்கல. அவர் ரிசைன் பண்ணிட்டாருல்ல, நான் ரிசைன் பண்ணிட்டேங்க, இனிமேட்டு பேட்டி கொடுக்க கூடாதுன்னு தானே தார்மீக ரீதியாக இருந்தா சொல்லணும். இல்ல சிக்னல் அப்படி இல்ல, நான் பேச போறேன். ஸோ இது எல்லாமே கரெக்டா தான் மூவ் ஆயிட்டு இருக்குன்னு நான் நினைக்கிறேன். 9 கோலங்களும் ஒரே மாதிரி தான் சுத்திக்கிட்டு இருக்கு.
இல்ல, இப்ப நீங்க பேசுனதுல இருந்து ஒரு கொஸ்டின், அது இந்த கூட்டணி பத்தி சொல்றச்சே தவெகவும் வரும்ன்றீங்களே, இப்பதான் விமர்சனம் பண்ணாங்க, அதுக்குள்ள எப்படி ஒன்னா சேருவாங்கன்னு நீங்க ஒரு அபிப்பிராயத்துல வர முடியறது?
annamalai அரசியல்வாதியான கதையை பார்த்துட்டீங்களா? ரீசெண்டா ஒரு 15 நாள் பாத்தீங்கன்னா அவர்கிட்ட இருக்கக்கூடிய ஒரு அரசியல்வாதி வர ஆரம்பிச்சிருக்காரு.
ஆ, ம், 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 ம்.
இதுக்கு முன்னாடி அவர் அரசியல்வாதியா இருந்ததே கிடையாது. அரசியல்வாதிங்கிறது ஏதோ தப்புன்னு நான் சொல்லல, அரசியல்வாதிங்கிற அந்த ரத்த ஓட்டம் வந்து இப்பதான் நீங்க கங்கா கொஞ்சம் கொஞ்சமா சந்திரமுகி ஆகிறத நீங்க பார்த்திருப்பீங்க.
ஆ. <laughs>
அவரே வந்து ஒரு வார்த்தையை சொன்னாரு, கூட்டணின்னு வரும்பொழுது முன்னாடி கூட்டணி அப்படி இருந்தது இப்படி இருந்ததுன்னு பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை, யாருமே நண்பர்கள் இல்லை, யாருமே எதிரிகள் இல்லைங்கிற அந்த வாசகத்தை அவர் சொல்லி கொஞ்சம் கொஞ்சமா அரசியல்வாதியா ஆனாரு.
ம்.
ரெண்டாவது, ஒரு ரெசிக்னேஷன் பண்ணா பிஜேபியில யாருமே அதை வெளில சொல்ல மாட்டாங்க, பிஜேபி தான் அதை அறிவிக்கும். ஆனால் இவர் வந்து வெளில வந்துட்டு நான் பண்ணிட்டேன், இனிமேல்ட்டு நான் போட்டியில இல்லைங்க, இதெல்லாம் வந்து அவர் அரசியல்வாதி ஆயிருக்கிறதுக்கான ஒரு விஷயம்.
எஸ்.
கூடா நட்பெல்லாம் கூடி நிற்கும் போது, அதுவும் குனிஞ்சு நிற்கும் போது நீங்க தேர்தலில் வந்து எதையுமே பேச முடியாது.
ம்.
நான் பலமுறை சொல்லியிருக்கேன், ஒரு வரியில சொல்றேன்.
ஓகே.
ஒரு விவசாயி எப்படி தன்னுடைய பருவநிலை, தன்னுடைய நிலம், தன்னிடம் இருக்கும் பணம், சந்தையில் இருக்கும் இது டிமாண்ட், அதாவது தேவை, இதன் அடிப்படையில விளைச்சலுக்குள்ள போகிறானோ அப்படித்தான் கூட்டணி அமைக்க முடியும்.
தேவை. தேவை.
என் நிலத்துல அதெல்லாம் நான் போட மாட்டேன் சொல்ல முடியாது, என்னாலெல்லாம் இதை போட்டு விற்கவே முடியாது, இதுக்கெல்லாம் 50 ரூபாய்க்கு கம்மியா இருக்கிற ஐட்டத்தெல்லாம் நான் போடவே மாட்டேன் சொல்ல மாட்டாங்க. விவசாயிக்கு எப்படி ஒரு நிலத்தில் எதை சாகுபடி பண்ணணும், பயிர் பண்ணணும்னு நினைக்கிறாங்களோ அப்படித்தான் அரசியல் கூட்டணிகளை அமைக்க முடியும், வேற வழியே கிடையாது.
ஓகே. அப்புறம் இன்னொன்னு சொல்றாங்க சார். 10 ஆண்டுகள் வந்து உறுப்பினரா இருந்தா தான் தலைவர் பதவிக்கு போட்டியிட முடியும்னு ஒரு ரூல் இருக்கு. அதனால அவர் திரும்ப வர்றதுக்கான வாய்ப்பு இல்லன்ற மாதிரியும் சொல்லப்படுது. அது உண்மையா?
இல்ல இல்ல, இந்த போட்டிக்கு அதன் இப்ப அண்ணாமலையை கொண்டு வரும்போது அங்க ஒரு போட்டின்னு ஒண்ணு நடக்கல, அறிவிப்பு தான் நடந்தது. அங்க எந்த எந்த இடத்துலயும் ஒரு போட்டின்னு நடந்து வரல.
ஆமா.
அதே மாதிரி அதுக்கு முன்னாடி எல்முருகன் வரும்பொழுதும் அவர் வந்து வராரு, அவர் தலைவராகிறார் அப்படிங்கிற ஒரு இயல்பு தான் நடந்தது. ஆனால் இப்ப என்ன பண்றாங்கன்னா, ஒரு போட்டியை கொண்டு வந்தால் நல்லதுன்னு நினைக்கிறாங்க. போட்டின்னு வரும்போது ரூல் வந்தது. இது வந்து முரண்பாடு கிடையாது.
ம்.
அதாவது நேத்தி வரைக்கும் உங்களை வந்து தேர்ந்தெடுத்துக்கிட்டே வந்தாங்க, காரணம் சொல்லல.
மேம்படுத்திக்கிறதுக்கு.
இன்னைக்கு என்ன சொல்றாங்கன்னா, இன்னைக்கு போட்டின்னு ஒண்ணு வந்திருக்கு, அதனால 10 வருடம்னு சொல்றதுல எந்த தப்பும் கிடையாது. அதை வந்து பிஜேபி வந்து முரண்படுறதா நான் எடுத்துக்க மாட்டேன்.
ஓகே. அப்புறம் ஒண்ணு சார், ஒருவேள சப்போஸ் வந்து மாற்று திட்டங்கள் ஏதாவது வச்சிருக்காங்க அண்ணாமலை சாருக்குன்னா, அவருக்கு என்ன பொறுப்பு குடுக்க வாய்ப்பு இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க? மத்திய பாஜக.
இல்ல, இந்த அவரே உங்களுக்கு விளக்கமா சொல்லிட்டாரு, இந்த மாநில தலைவருங்கிறது வெங்காய பதவி. ரெண்டாவது என்ன சொல்லிட்டாரு அப்படின்னா, கட்சியுடைய நிர்வாகத்தை பார்ப்பதற்கான வேலை வந்து தனி, அரசியல் அப்படிங்கிறது தனி. சோ அந்த கட்சிக்குள்ள இருக்கக்கூடிய கவர்னன்ஸை பார்க்கிற வேலையை யார்கிட்ட வேணாலும் நீங்க கொடுக்கலாம், நம்பகத்தகமா ஒரு நேர்மையான ஒருத்தர்ட்ட கொடுக்கலாம். பிஜேபியில இருக்கிறவங்க ஏறத்தாழ அப்படித்தான், அதுவும் RSS பின்னணியில இருந்து வந்திருந்தா அப்படித்தான் இருந்திருப்பாங்க, அதுல மாற்றமே இல்லை. ஆனா annamalai யை பொறுத்த வரைக்கும் is the face of BJP தமிழ்நாடுங்கிறதுல எந்த மாற்றம் வராது. என்ன வரும் அப்படின்னா, ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன், நாளைக்கு கூட்டணி சம்பந்தமா ஏதாவது பேசுறதா இருந்தா, இப்ப நாளைக்கு ஒரு எக்ஸ் வந்து மாநில தலைவராக அறிவிக்கப்படுறாருன்னு சொன்னா அந்த கேள்வியை எக்ஸ் கிட்ட கேட்டுக்கோங்க அப்படின்னு சொல்லுவார். கூட்டணி சார்ந்த ஒரு விஷயம், கூட்டணி சார்ந்த ஒரு கேள்வி வந்ததுன்னா அந்த கேள்வியை எக்ஸ் கிட்ட கேட்டுக்கோங்கன்னு சொல்லுவார். சோ ஒரு அந்த மடை மாற்றுகின்ற வேலை இல்லை, அது வந்து நீர் போக்கை மாற்றுகின்ற வேலையாக அது நடக்கும்.
டைவர்ட் பண்ணி விடுவார்.
சோ கூட்டணி சம்பந்தமாக அண்ணாமலை எதுவும் பேச மாட்டாரு. ஆனால் நீங்க ஒன்னே ஒண்ணு புரிஞ்சுக்கோங்க, நான் வந்து மேனேஜர் இல்லை, நான் தோசை சுடுறதுக்காக வரலங்கிறதுல இருந்து அவர் மாறல. கூட்டணிக்குள்ள நீங்க வந்தீங்கன்னா நேர்மையானவர், எதையாவது சொன்னீங்கன்னா பிரச்சனை ஆயிடும், அதனால நீங்க எக்ஸ வச்சு நான் பேசிக்கிறேன்னு சொல்றதுல இவங்க எதுவும் மாறல. சோ எல்லாமே திமுகங்கிற அந்த எம்ஜிஆர் சொன்ன தீய சக்தி அப்படிங்கிறத விரட்டி அடிப்பதற்கான வேலைக்காகத்தான் இதை செய்யுது. அதுக்கு ரெண்டு காரணம். தமிழ்நாடு இது வரைக்கும் ஒரு முறை கூட 5 வருடம் ஒரு நாள் திமுகவை சட்டசபையில வைத்துக் கொண்டதில்லை. ரெண்டாவது முக்கியமான காரணம், 2004, 6, 9 திமுக வென்றது. 14, 16, 19, சாரி 11, 14, 16 அதிமுக வென்றது. 19, 21, 24 திமுக வென்றது. போறோம், இதுக்கப்புறம் கூட்டணி ஆட்சி தான் வரணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் வந்தது.
இப்ப இந்த சூழ்நிலையில ஆடிட்டர் திரு குருமூர்த்தி அவருடைய இல்லத்திலயும் சந்திப்புகள்லாம் நடந்திருக்கு. அத பத்தி கொஞ்சம் விரிவா சொல்லுங்க.
நடக்க போகுது.
எஸ்.
இல்ல, குருமூர்த்தி ஐயாவை பொறுத்த வரைக்கும் நான் ஒண்ணு சொல்றேன். அவர் இன்னைக்கு ஏற்கனவே அண்ணாமலை ஐயா பார்த்து பேசியிருக்கிறது அப்படிங்கிறது வந்து என்ன அவருடைய மைண்ட்ல இருக்குங்கிறத ஓப்பனா தெரிந்து கொள்வதற்காகத்தான். இதுக்கு முன்னாடி பல சந்தர்ப்பங்கள்ல அண்ணாமலை ஐயா வந்து குருமூர்த்தி ஐயாவை சந்திச்சிருக்காருங்கிறது இயல்பா நடந்துட்டு இருக்கிற ஒரு விஷயம். ஆனால் குருமூர்த்தி ஐயாவை பொறுத்த வரைக்கும் துக்ளக் ஆண்டு விழால தெளிவா சொன்னாரு, அதிமுகவோட பிஜேபி இனி கூட்டணி சேர்ந்தால் அதனால எந்த பிரயோஜனமும் பிஜேபிக்கு இருக்க போவதில்லைங்கிற ஒரு ஸ்டாண்ட சொல்லிட்டார். சோ கூட்டணி சார்ந்து குருமூர்த்தியிடம் பேசப்படுமான்னு கேட்டா எனக்கு தெரிந்து வாய்ப்பு இல்லை. ஆனால் அண்ணாமலை மனதில் என்ன இருக்குங்கிறத வந்து புரிந்து கொண்டு அமித்ஷாவுக்கோ அல்லது நட்டாவுக்கோ அல்லது மோடிக்கோ சொல்லுவதற்கு இந்த சந்திப்பு கண்டிப்பா நடந்திருக்கு. ஏன்னா குருமூர்த்தி ஐயாவும் சரி, சோ அவங்க மாதிரி சரி, சோ ஐயா தன்னிடம் பேச எந்த ஒரு விஷயத்தையும் வெளியில சொல்லவே மாட்டாரு. குருமூர்த்தி ஐயா 1-2 முறையில அதை சொல்லியிருக்காரு, இந்த மாதிரி நடந்ததுங்கிற உண்மையை சொல்லியிருக்காரு. அது கூட பசப்பு வேலையை தினகரன் செய்யும் போது இவர் வந்து இல்ல நான் போய் சந்திச்சேன், நீங்க கூப்பிட்டு தான் நான் வந்தேன் அப்படிங்கிற மாதிரி சில உண்மைகளை சொல்லியிருக்காரு. சோ அந்த அளவுக்கு குருமூர்த்தி இன்னும் உண்மையா இருப்பாரு. சோ சார் வந்து அதெல்லாம் பத்தி கவலைப்பட மாட்டாரு, தன்னிடம் பேசப்பட்ட எந்த விஷயத்தையும் யாருக்கிட்டையும் சொல்ல மாட்டார். ஆனால் அண்ணாமலை மனதில் உண்மையிலே என்ன இருக்குங்கிறத குருமூர்த்தி ஐயாவால சொல்ல முடியும். இதுக்கு முன்னாடி நிர்மலா சீதாராமன் மாமா கிட்ட 2024 தேர்தலுக்கு முன்னாடி அவர் போய் பேசினார். அந்த கூட்டணி இருந்தா நல்லதுன்னு அவங்க நினைக்கும் போது டெல்லிக்கு போய் நிர்மலா சீதாராமன் அம்மாட்ட தான் ஃபுல்லா பேசினாங்க. பட் எங்கேயும் அது வந்து ஜெல்லாகல. ப்ராபப்ளி குருமூர்த்தி ஐயா அதை கரெக்டா சொல்லுவாரு, அதாவது மனதை அப்படியே மன் கி பாத்தை சொல்லுவாருங்கிற மாதிரி நாம எடுத்துக்கொள்ளலாம். அப்படித்தான் இந்த சந்திப்பு நடந்திருக்கு. நாளைக்கு அமித்ஷா அண்ட் குருமூர்த்தி சந்திப்பு நடக்கிறதுல ஒரு 2 நிமிடமோ 3 நிமிடமோ இந்த அண்ணாமலை அந்த மனதில் என்ன இருக்குங்கிறது சொல்லப்படலாம். ஆனால் இது வந்து அமித்ஷாவும் குருமூர்த்தி ஐயாவும் சந்திக்கிறதுக்கு நேரடியா சந்திக்கணுங்கிற அவசியமே இல்லை. இமெயில் இருக்கு, ஃபேக்ஸ் இருக்கு, தனித்தனியா 2 பேருக்கிட்டையும் ஒத்த ஒத்த போன் இருக்கு, 1 to 1 phone இருக்க முடியும், எத்தனையோ வழிகள் இருக்கு.
தொலைபேசி.
ஆனால் இங்க வந்திருக்கிறது என்னை பொறுத்த வரைக்கும் என் மனசுல தோன்றது ப்ராபப்ளி அந்த சுப்ரீம் கோர்ட் பெஞ்ச் சொல்லியிருக்கிற அந்த இந்த 2 பேர் உள்ள பெஞ்ச் சொல்லியிருக்கிற அந்த இதை எப்படி ஹேண்டில் பண்ணலாம்ங்கிறது பேசப்படலாம். என்னை பொறுத்த வரைக்கும் கூட்டணி சம்பந்தமாக அமித்ஷா அண்ட் குருமூர்த்தி பேசுவாங்களாங்கிறது எனக்கு தெரியல. ஆனால் ஒரே ஒரு விஷயம் மட்டும் காமன் இருக்கு. அண்ணாமலை ஐயாவுடைய விஷயத்தை புரிந்து கொண்டு பேசுவதற்கு குருமூர்த்தி ஐயாவுக்கு தெரியும். கூடவே ஓபிஎஸ் சசிகலா தினகரன் இஷ்யூவை பேசுவதற்கும் அவருக்கு தெரியும். யாருக்கு? குருமூர்த்தி ஐயாவுக்கு தெரியும். ஸோ எடப்பாடியை தவிர்த்து இந்த கூட்டணி சார்ந்து பேசுவதற்கு குருமூர்த்தி ஐயாவுக்கு விஷயங்கள் தெரியுங்கிற அடிப்படையில அது வந்து நாளைக்கு அமித்ஷா ஐயா குருமூர்த்தி ஐயா வீட்டுல தங்கி பேசுறதுல 5 நிமிடம் விஷயமாக அது இருக்கலாம், பாயிண்டட் லைன்ஸா இருக்கலாம். ப்ராபப்ளி இப்பவே அந்த தகவல் அண்ணாமலை ஐயாவோட என்ன பேசினாருங்கிற தகவலை அவர் ஆல்ரெடி கொடுத்திருந்திருக்கலாம். ஸோ நாளைக்கு time will not be wasted for இந்த தலைமை பதவி அண்ணாமலை எப்படி ஹேண்டில் பண்ணணும், எடப்பாடி எப்படி ஹேண்டில் பண்ணணுங்கிறதுக்காக இருக்காது. காரணம், அமித்ஷாங்கிற சூத்திரதாரி என்ன வேணாலும் எதை வேண்டுமானாலும் செய்யக்கூடிய ஒரு பெரிய வித்தகர். அவர் வந்து ஒரு பொலிட்டிக்கல் ஆஸ்பெக்டை குருமூர்த்தி ஐயாட்ட பேசுவாராங்கிறதுல எனக்கு சந்தேகம் இருக்கு. ஆனால் பினான்சியல் ஆஸ்பெக்டோ, கோர்ட் விஷயமோ, அல்லது இந்த 1000 கோடி சாராயம் விஷயமோ, அல்லது இந்த அசோக் குமார் திடீர்னு உங்களுக்கு கிடைத்து வந்திருக்கிற விஷயமோ ஒரு டேக்லிங் ஃபோர்ஸாக இருக்கலாம் என்னை பொறுத்தவரைக்கும்.
இப்ப அது நம்ம இவர் இருக்கார் இல்லையா? அமித்ஷா அவர்கள் வந்து நல்ல சூத்திரதாரின்னு சொன்னதுனால கேட்கிறேன். இது நாள் வரைக்கும் இல்லாத அளவுக்கு, பெரிய அளவுக்கு நாளைய சந்திப்பு கொஞ்சம் முக்கியத்துவம் பெறுது. காரணம் வந்து ஒரு பக்கம் திமுக ரொம்ப கவனிக்கிறாங்க. மற்றவங்கள விட திமுக ரொம்ப கவனிக்கிறாங்க. அதிமுகவும் கவனிக்கிறாங்க. ஸோ எதிர்காலத்துல வரக்கூடிய கூட்டணிக்கு இந்த சந்திப்பு எப்படி இருக்கும்? இன்னொன்னு வந்து பிரதானமா அவங்க என்ன திட்டம் வச்சிருப்பாங்கன்னு ஏதாவது அபிப்பிராயம் இருக்கா? அமித்ஷா சார்.
இல்ல, எனக்கு வந்து இப்ப அந்த பத்திரிகையில எல்லாம் சொல்றாங்க இல்லையா, எடப்பாடி ஐயா கிட்ட வந்து எனக்கு 230 சீட்டு வேணும், உனக்கு 4 வேணா வச்சுக்கோ, அப்புறம் வந்து 180 உனக்கு 54, அப்புறம் வந்து 2/3 1/3 பத்தியா என்கிட்ட ஃபைல் இருக்கு. இதெல்லாம் எஸ் வி சேகர் நாடகத்தினுடைய ஸ்கிட்டா மாறலாமே ஒழிய, இதெல்லாம் ஒரு முதிர்ச்சி பெற்ற ஒரு அமித்ஷா மாதிரியான ஒரு முதிர்ச்சி பெற்றவரும். எடப்பாடி ஐயாவை பற்றி நான் பேசும்போதெல்லாம் சொல்லியிருக்கேன், செப்டம்பர் 2023 வரைக்கும் அவர் செய்தது எல்லாமே மிக சரியாக இருந்ததுனால தான் அதிமுகல குடும்ப கட்டுக்குள்ள அதிமுக மாட்டிக்காம இருந்தது. இல்லைன்னா அங்க வெறும் விசுவாசிகளாகவே இருக்கக்கூடிய இவங்க எல்லாருமே விசுவாசிகளாகவே இருந்தவங்க, எம்ஜிஆரையும் ஜெயலலிதாவையும் இப்படி பார்த்தவங்க, சசிகலா கொஞ்சம் ரோப் விட்டு இருந்தாங்கன்னா எல்லாமே தப்பா இருந்திருக்கும், எல்லாமே தப்பா இருந்திருக்கும். அது நடக்காமல் பண்ணது எடப்பாடி ஐயாவுடைய புத்திசாலித்தனம். கண்டிப்பா is a good strategist, அதுல எனக்கு ஒண்ணும் மாற்று கருத்து இல்லை. ஆனால் அமித்ஷாக்கு எடப்பாடி ஐயாவுக்கு சொல்ல வேண்டிய விஷயம் என்னன்னா, இந்த சீட்டு கொடுக்குற விஷயத்தை ஏதோ வந்து இது டொனேஷன் கொடுக்குற மாதிரியான ஏற்பாடா பண்ணாம ஓட் டிரான்ஸ்மிஷனுக்கு என்ன பண்ணணுங்கிறத அமித்ஷா கையில எடுத்து பாருங்கிறது தான் என்ன பொறுத்தவரை. ஓட் டிரான்ஸ்மிஷன் என்ன பண்ணணும், அதாவது ஏற்கனவே ஏற்பாடு ஐயாக்கு இருக்கிற பிரச்சனை, ஒரு பக்கம் செங்கோட்டையன், ஒரு பக்கம் வேலுமணி, ஒரு பக்கம் சண்முகம், ஒரு பக்கம் முனுசாமி, ஒரு பக்கம் சைதை துரைசாமி, ஒரு பக்கம் ஓபிஎஸ், டிடிவி, சசிகலான்னு 1000 விதமா அந்த திமுக உள்ள பூந்து எப்படியெல்லாம் பிச்சு, இப்ப பாமக விஷயத்துல திமுக பண்ணிட்டு இருக்க இந்த பிச்சை புடுங்கல் வேலையெல்லாம் 4-5 வருஷமா பண்ணிட்டு இருக்கிறதுனால இதை வந்து ஒரு களைச்சி போட்டு திரும்ப முதல்ல இருந்து ஆரம்பிக்கலாம் அப்படிங்கிற விஷயத்த அமித்ஷாவால தான் பண்ண முடியும்.
ஓகே. ம்.
சோ இது வந்து நேச்சுரலாகவே எடப்பாடி ஐயா என்ன மீறி இதெல்லாம் நடக்குதுங்கிறத இயல்பாகவே ஒரு தலைவனா சொல்லுவாங்க. அதாவது என்னால முடியலைங்க ஐயா, நீங்க வந்து எங்க கட்சியை காப்பாத்துங்கன்னு பேசக்கூடிய அநாகரிகத்தை நான் சொல்லல. நான் சொல்றது தன்னை மீறி ஒரு விஷயம் நடக்கும் பொழுது டக்குன்னு ஒரு கன்சல்டன்ட்டை பாக்குற மாதிரியான அப்ரோச்ல தான் எடப்பாடி ஐயா வந்து அமித்ஷாவுடைய கிட்ட கொடுத்திருப்பாங்க.
புரியுது, புரியுது, புரியுது.
I think Amit Shah is going to play the role. தாவாவோ அல்ல தவெக என்ன பண்ணணும், விசிகா என்ன பண்ணணும், நாம அதுக்கு என்ன பண்ணணும், அதிமுக என்ன பண்ணணும், பாஜக என்ன பண்ணணுங்கிற அடிப்படைக்குள்ள வருவாங்க. பட் பாஜகவை நேசிக்கின்ற, இந்தியாவை நேசிக்கின்ற தேசாபிமானிகள் எல்லாருமே சொல்லிட்டு இருக்கிறது, நான் செப்டம்பர் 2023க்கு முன்னாடியே சொன்னது, இது கூட்டணிக்குள்ள கூட்டணிங்கிற அடிப்படையில தான் அதிமுக பிஜேபி முடியும். நீ 25 பாத்துக்க, நான் 15 பாத்துக்கிறேன்னு முடியும். அதே மாதிரி இங்க வந்து நீ 134 பாத்துக்க, நான் 100 பாத்துக்கிறேன்னு தான் முடியும்.
அப்படிங்கிறது தான் நான் வந்து வலியுறுத்தி சொல்றேன். பட் அமித்ஷா நான் இவ்வளவு தூரம் தூக்கி பிடிக்கிறதுக்கு காரணம் இருக்கு. யோசிச்சு பாருங்க, 8 வயசுல இருந்து RSSல இருந்த ஒரு தலைவர் மோடி, கூடவே அதுக்கு பயணித்தவர் அமித்ஷா, இவங்களால எதையுமே அழகா ரொம்பவும் இதோட, அதாவது எல்லா ஆக்சிமொரான்ஸையும் எல்லா நகைமுரணையும் நீக்கிவிட்டு ரொம்ப லேட்ரல் திங்கிங்கோட மாத்தி யோசிக்கக்கூடிய ஒரு சிந்தனையோட பார்க்கக்கூடிய பக்குவம் அவங்களுக்கெல்லாம் இன்னைக்கு இல்ல, ரொம்ப வருடங்களாக இருந்திருக்கும். ஏன்னா நான் வந்து RSS சித்தாந்தத்துல இருக்கக்கூடிய ஒரு நல்ல விஷயம் என்ன சொல்லுவேன்னா, நீங்க பார்த்திருப்பீங்க, RSS கூட்டத்துல யாருமே இறங்கி பேச மாட்டாங்க. எல்லாமே ஒரு சாஃப்ட் டோனிங் டிஸ்கஷனா தான் இருக்கும். இப்படி பேசினா தான் கரெக்ட்னு தெளிவா புரிஞ்சு பேசக்கூடியவங்க. அந்த ஆத்திரக்காரனுக்கு புத்தி மட்டுங்கிறது RSSல வரவே வராது. ஏன்னா ஆத்திரமே வராது, அதுக்கப்புறம் தானே புத்தி மட்டாங்க. சோ அமித்ஷாவால இந்த இடத்துல கையாள முடியும். ஏன்னா திமுக 30,000 கோடியை 2 பேருக்கிட்ட கொடுத்துக்கிட்டு இருக்கு 4 வருஷமான்னு தியாகராஜன் ஐயா சொல்றாரு. 23,400 கோடிய செலவு பண்ணியாவது, தொகுதிக்கு 100 கோடி செலவு பண்ணியாவது இந்த தேர்தலை ஜெயிக்க வேண்டிய நிர்பந்தம் திமுகக்கு இருக்கு. சோ இதை எதிர்கொள்வதற்கு கண்டிப்பா வந்து 18 மாநிலத்தை ஆளுகின்ற, தொடர்ந்து 3 முறையா ஜெயிச்சிட்டு இருக்கிற, தோல்விய எங்கேயுமே சந்திக்காத, சரிவுகள் வேணா இருக்கலாம், தோல்வியை சந்திக்காத அந்த 2 பேரால கண்டிப்பா நல்லா முடியும்னு நான் நம்புறேன்.
ரொம்ப சந்தோஷம் சார். நாளைய சந்திப்பு தமிழ்நாட்டுக்கு நல்ல ஒரு வெளிச்சமா இருந்தா மகிழ்ச்சி எல்லாருக்கும். இவ்வளவு நேரம் நல்ல சொல்லுங்க.
ஒண்ணு வேணா சொல்லிட்டுமா, நாளைக்கு என்ன நடந்ததுங்கிறது உங்களுக்கும் தெரியாது, எனக்கும் தெரியாது, நடந்ததுக்கு அப்புறமும் தெரியாது. ஆனா யார் கத்துறான்னு பாருங்க, யார் ஓவரா கத்துறான்னு பாருங்க, அவனுக்கு தான் அங்க காவு நடந்திருக்குன்னு அர்த்தம்.
<laughs> ஓகே, ஓகே.
யார் அப்படியே அமைதி ஆயிட்டாங்கன்னு பாருங்க, அவனுக்கு தான் அங்க மாலை போடப்பட்டிருக்குன்னு தெரியும். அதாவது நாளைக்கு மீட்டிங் எல்லாம் முடிஞ்ச ஐயா கிளம்பி போகும்போது ஒரு ஆளு கண்டிப்பா ஒரு 3 ஆளாவது கச கச கசன்னு கத்திக்கிட்டு இருப்பாங்க.
சமிக்கைகள் வெளிப்படுத்தும்.
ஒரு 2 ஆளாவது நிம்மதியா அப்படியே டோன் மாறி இருக்கும். சீமான் ஐயா விஷயத்துல அந்த டோன்ஸ் ஏறத்தாழ மாறி இருந்தது. ஆனால் திரும்பவும் சொல்றேன் நண்பர்களே, பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு சொல்றேன், பாஜகவை தவிர தமிழகத்தில் இருக்கிற எந்த கட்சியும் இந்தியாவை ஒரு தேசமாக, இந்தியாவை ஒரு பெருமிதமாக, தமிழ்நாடுங்கிறது வந்து அதில் இருக்கக்கூடிய ஒரு அங்கமாக, தமிழ்நாடுங்கிறது மிகப்பெரிய ஒரு அற்புதமான ஒரு மாநிலம் அப்படிங்கிற அந்த எண்ணத்தை சுவாசிவிகமாக, அதாவது சுவாசத்தோடு கலந்து பார்க்கக்கூடியது எந்த கட்சியும் கிடையாது. ஸோ இதுல யாரோட எப்படி காம்ப்ரமைஸ் நடந்தாலும் அது இந்த தேர்தல் கூட்டணிக்காகத்தான் இருக்குங்கிறத தவிர வேற எதுவுமே சத்தியமா கிடையாது. பாமக விஷயத்துல ஆல்ரெடி திமுக உள்ள பூந்து, என்னுடைய அபிப்பிராயம் ஜி.கே. மணி ஐயா மூலமாக அங்க ஒரு 3 விஷயம் பேசப்படுகிறது. ஒண்ணு, அங்க ஒரு சின்ன சொத்து விஷயமான ஒரு கருத்து இருந்துகிட்டு இருக்கு. ரெண்டாவது, அன்புமணி தன்னை போல தெளிவா நினைக்கிறாரு, குடும்பத்துல இருக்கிறவங்களுக்கே சீட்டு கொடுத்திருந்தா கட்சியை எப்படி வளர்க்க முடியுங்கிறதுல ரொம்ப ஆணித்தரமா இருக்காரு. இந்த ரெண்டு காரணம் ரொம்ப முக்கியமா இருக்கு. இதை பயன்படுத்தி திமுக நிறைய வேலைகளை செய்யுது. இது எங்க வேணாலும் திமுக தன்னுடைய லீலைகளை காட்டும், பிஜேபியில மட்டும் அதால காட்ட முடியாது.
annamalai வந்தப்புறம் இன்னும் அது கொஞ்சம் கஷ்டம்.
ஆமா ஆமா, ஏன்னா annamalai வந்த விதமும் வேற.
<laughs>
அதாவது வந்து அவர் RSS உள்ள இருந்து வரல, ஆனா IPS RSS வேற இல்லை. IAS IPS RSSங்கிறது எந்த விதத்திலும் எந்த விதத்திலையும் வேற இல்லை. அது வந்து தன்னை போல ஒரு மனிதனை உருவாக்கும். அப்படி உருவாக்கி வந்தவர் தான் annamalai. இப்பதான் கொஞ்சம் கொஞ்சமா ஐயா கிட்ட கொஞ்சம் அரசியல்வாதிக்கான ப்ராபப்ளி ரூமுக்குள்ள ஒரு அரசியல்வாதியாகவே இருந்திருக்கலாம். அன்னைக்கு போலீஸ் ஸ்டேஷன்லயே கூட அப்படி இருந்திருக்கலாம். ஏன்னா நடுவுல ஒரு முறை அவர் உங்களுக்கு சொன்னது தெரிஞ்சிருக்கும். என்னுடைய போலீஸ் ஸ்டேஷன்ல சிவகுமார் எப்படி வந்து உட்கார்ந்து இருந்தாருங்கிறத நான் சொன்னேன்னா உங்களுக்கு ஆச்சரியமா இருக்கும்னு சொன்னாரு. சோ ஒரு போலீஸ் ஸ்டேஷனே அவர் எப்படி நடத்திருந்திருப்பாருங்கிறது எல்லாருக்கும் தெரியும். annamalai வந்ததுக்கு அப்புறம் நிறைய மாற்றங்கள் இருக்கு. உண்மையிலேயே ஒரு தேசிய கட்சியின் மேல ஒரு அபிமானம் அப்படின்னு ஒண்ணு இருக்குன்னா மூப்பனார் அவருடைய தொண்டர்களுக்குன்னு காலங்காலமாக இருந்தது. மூப்பனார் செய்ய வேண்டாம்னா செய்ய மாட்டாரு, செய்யணும் செய்வாரு, ஆனா தன் கருத்துக்களை சொல்லுவாரு. அதற்கு பிறகு annamalai மட்டும்தான் ஒரு தேசிய கட்சியை மாநிலத்துக்குள்ள கொண்டு போறதுங்கிற வேலையை அழகா சப்டமா தெள்ள தெளிவா செஞ்சுக்கிட்டு வர்றாரு.
ரொம்ப சந்தோஷம் சார். நல்லா நெறைய விஷயங்கள விரிவா மக்களுக்கு புரியிற மாரி எடுத்து சொன்னீங்க. ரொம்ப மகிழ்ச்சி சார். நன்றி.
நன்றி, வணக்கம்.